நண்பர்களே வணக்கம். நம் Bhakthi Chinthana சேனலிற்கு அனைத்து யூடியூப் நண்பர்களையும் வரவேற்கிறேன். நம் Bhakthi Chinthana சேனல் தற்போது 91 வீடியோக்களை சுமந்து கொண்டு தன் பயணத்தை சதத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. நான் இந்த Bhakthi Chinthana சேனலை ஆரம்பித்ததன் நோக்கமே நல்ல சத் விஷயங்களை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். இந்த Bhakthi Chinthana சேனலில் உள்ள அனைத்து யூடியூப் நண்பர்களுமே இந்த சத் சங்கத்தின் உறுப்பினர்கள்தான் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தற்காலத்தில் லௌகீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எத்துணையோ சேனல்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றிலும் வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை கொண்டு செல்லுபவைகளும் உள்ளன. ஆனால் நம் Bhakthi Chinthana சேனலில் பக்தியையே மையமாக வைத்து மக்களுக்கு நல்ல ஆன்மீக கருத்துக்களை கொண்டு செல்வதே எங்களின் உயரிய நோக்கமாகும். இவ்வாறு நம் பயணத்தில் நாம் முன்னேறிக் கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் என்ற தலைப்பில் நாம் இதுவரை 24 அதிகாரங்களில் உள்ள 240 குறட்பாக்களில் திருவள்ளுவர் மக்களுக்கு எத்தகைய வாழ்க்கை தத்துவங்களை கொண்ட கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் என்று கண்டோமல்லவா? தற்போது நாம் 25ஆம் அதிகாரம் அருளுடைமை, that is compassion என்ற தலைப்பில் உள்ள 10 குறட்பாக்களில் வள்ளுவர் நமக்கு எத்தகைய அறிவுரைகளை அள்ளித்தருகிறார் என்பதை நமது வீடியோ எண் 92 மூலம் காண்போம் வாரீர். குறட்பா எண் 241. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன. உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அருட்செல்வமே செல்வத்தில் சிறந்த செல்வம். பொருட்செல்வமோ புரிந்து கொள்ள முடியாதவரிடத்தும், அதாவது முட்டாள்களிடத்திலும் இருக்கிறது. அதாவது கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்த செல்வம் அருட்செல்வத்திற்கு ஈடாகாது. The wealth of dhana is available even with the people of lower level. But the quantity of whatever it be will not be equivalent to those who have Arutselvam, that is the wealth of Arul, that is good qualities of kindness, helping mentality, etc. The dhana available even with lower level people is not equivalent to Arutselvam, which is available with few people, and this is the real dhana out of all dhanas. குறட்பா எண் 242. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நல்லது செய்வது வேண்டும் என்றால் அருளால் ஆள்வதற்கு நாட வேண்டும். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றிருப்பினும் அருளே துணையாகும். நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அதாவது நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும்.
One should analyze what is that good for life and follow the path of earning Arul, because the Aruludaimai, that is being kind with everyone and helping others, only stands longer in everyone's life. One should earn Arul in his life after analyzing all that are good for life, as the quality of Aruludaimai only helps in longer way to anyone in his lifetime. குறட்பா எண் 243. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். அருளடைந்த மனம் படைத்தவருக்கு இல்லை இருளோடு இருக்கும் துன்பமான உலகத்தில் புகுவது. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சமுடையவர்களுக்கு இல்லை. அதாவது அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழல மாட்டார். For those who are filled with Arul, that is kindness in their heart, there is no need to enter into this evil filled life in this world. This world with full of darkness, that is Naraka, hell, is not there for those who have pure heart with kindness. குறட்பா எண் 244. மன்னுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. நிலைத்து வரும் உயிர்களை காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரை பற்றிய பயம் வராது. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலை அடைய மாட்டார்கள். There will not be any fear for those who show kindness towards others about their life in this world. For those who are kind enough in treatment of others will not have any fear about running their life in this world, and further they will also not be having the fear of death. குறட்பா எண் 245. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மன்னன் மா ஞாலங்கரி. துன்பம் அருளை வேண்டி வாழ்பவருக்கு இல்லை. இதற்கு காற்று பலத்தை கொடுப்பதே சான்று. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் என்பதே இல்லை. காற்று இயங்குகின்ற வளமுள்ள உலகத்தில் வாழ்வோரே இதற்கு சான்று ஆவர். உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. For those who have Arul, that is kindness in their heart, there is no evil in this world. How the earth swings and acts even in the presence of stronger Vayu, that is wind, is the example for this. As even in the stronger wind's actions also how the earth swings, those who are kind-hearted will not have any sorrows in this world. குறட்பா எண் 246.
பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருள் இல்லாதவராய் அறமல்லாதவர்களை செய்து நடப்பவர்களை உறுதி பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். அருள் இல்லாமல் தீமைகளை செய்து வாழ்பவரை பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். அதாவது அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். Those who do not have the quality of Arul and do wrong actions and lost all their dhanas are said to have forgotten their self-discipline and the real practice of the world. Those who do not follow Aram and are going in wrong path by which they lose all their wealth are said to have forgotten the discipline to be followed in their life. குறட்பா எண் 247. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. அதாவது பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. As for those who are not having wealth, there is no world for them. For those who are not having arul, that is kind heart, the other greater world will not be there. The people without wealth cannot get mingled with the people of this world, and as such, people of unkind heart will not get the happiness in other greater world. குறட்பா எண் 248. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருள் இல்லாதவருக்கு ஒரு நாள் வசந்த காலம் வாழ்த்தும். அருள் இல்லாதவர் இல்லாமையை மாற்றுவது இயலாது. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயமற்றவரே, அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. அதாவது பொருள் இல்லாமல் ஏழையாய் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடி பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற இயலாது. Even those who are not having wealth can be wealthier after some days, but those who are not having arul, that is kindness, etc., cannot be changed once they lost it. For those who are not wealthy, there might be a chance for them to get flourished after their bad time changes. But it is not possible for those who are not having arul, that is attitude of kindness, to get fame. குறட்பா எண் 249. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். தெளிவு இல்லாதவன் உண்மை பொருள் கண்டு செயல்படுவதைப் போலவே அருள் இல்லாதவன் செய்யும் உதவியும் இருக்கும். அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அஃது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டாற் போன்றது. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். அதாவது அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும்.
If one who is not having Arul, that is kindness in his heart, does any Arachayal, it is like the one who is not having clear mind analyzes the book written by great authors. One with unclear mind who is analyzing the book of great authors is the example for one who is not having Arul said to be doing some Arachayal. குறட்பா எண் 250. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து. வலிமையானவர் முன் தன்னை நினைக்காதவனே தன்னை விட மெலிந்தவர் முன் சென்று மேலானவனாக நடந்து கொள்கிறான். அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்த செல்லும்போது தன்னை விட வலியவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். அதாவது அருள் இல்லாதவன் தன்னை விட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும்போது தன்னை விட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன் தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க வேண்டும். அதாவது தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக்கூடாது. If one who is not having Arul in his heart thinks of doing evils to people weaker than him, he has to have a fear of facing even stronger people before him. One who is not having Arul, that is kindness in heart, has to think of facing stronger people before doing evils to weaker people. Friends, what Valluvar says in all his Kurals is for a man to lead his life according to certain niyadis, that is rules. Otherwise, his life will not be a successful one. So, friends, let us also follow the path of Valluvar by listening to each word in his Kural and lead our life accordingly. Thank you all.